ஃபைனான்சியலாக கஷ்டப்பட்டாங்க, படிக்க வைக்க முடியல. எல்லாரையும் போய் நானும் இந்த மலைவாழ் பகுதியிலேயே இருந்துட்டேன். ரொம்ப வயசான பேரண்ட்ஸை பார்த்துட்டு இருக்கேன். நான் சிஇஓ இருக்கேன். அப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கூட்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணி தரேன், உங்களுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்குறாரு. இல்லை, காலம் ஓடிடுச்சு, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எதை யாரையும் கம்பேர் பண்ண அவசியமும் கிடையாது. நமக்கு கடவுள் கொடுத்ததை நாம் எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக ஒவ்வொரு நிமிடமும் வாழ வேண்டும். இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் யூனிட் மலையாளம் நினைக்கிறேன்ல, மக்கள் மலையாளம் நினைக்கிறேன், மலையாளம் நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கு எனக்கு. ஸோ சுதா ரொம்ப நாட்டியான ஒரு ஸ்டூடெண்ட்.
கை கொடுத்துட்டு அப்புறமா கட்டி பிடிக்கணும்.
அப்படியா?
இருந்து கொடுக்க போறீங்களா?
White white white.
முத்தமா வைக்கலாமா? நிறைய எனக்கு அழகா ஒரு முத்தம் வச்சிருவோம். யாரு வேணா முத்தம் கொடுக்கலாம். சில்கு முத்தம் விடுறேன்.
டேய் சும்மா இருங்கடா.
அப்புறம் வா.
அப்ப வேணாம்.
அவ்வளவுதான், பளிச்சுன்னு தெரியும். தெரியுமா?
சிலுக்கு தாண்டா பளிச்சுன்னு தெரியுதே.
என் பக்கத்துல இருந்தாலே கிட்டே இருப்போம் மேடம். இப்படி எல்லாம் போடணுமா?
அது அப்புறமா.
சார் இங்கே அப்படியே பாருங்க சார். சார் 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 இங்கே பாருங்க.
MAVMM ஆயிரவசிய கல்லூரியில் 1994-97 BSc biochemistry படிச்சிருந்தோம். அந்த படித்த அந்த கல்லூரி நண்பர்கள் வந்து 30 வருடங்களுக்கு பின்னால் சந்திக்கணும்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு சந்திச்சிருக்கோம். அதுவும் இல்லாமல் அதே கல்லூரியில் வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. கல்லூரியில் சந்திக்கிறத விட குடும்பத்தோட வந்து அந்த நண்பர்கள் வந்து அவங்க குடும்ப உறவினர்களோட சந்திச்சிருக்கோம் இன்னைக்கு. அது என்ன அப்படின்னா ஒரு இணைப்பு பாலத்தை உருவாக்குது. அதாவது குடும்ப நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களை வந்து ஒரு ஒரு நண்பர்களும் ஒரு ஒரு குடும்பமும் வந்து இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கு. ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக வந்து இருக்கு. இதே மாதிரி வந்து தொடர்ச்சியாக இந்த சந்திப்புகள் வந்து ஒவ்வொரு வருடமும் நடக்கணும் அப்படின்றதையும் இந்த ஒரு திட்டமிட்டிருக்கோம். கண்டிப்பாக அடுத்த வருடம் இதே கல்லூரியிலேயோ இல்லை அது பக்கத்தில் உள்ள ஏதோ ஒரு ரிசார்ட்லேயோ ஏதோ ஒரு கூட்டங்கள், இந்த சந்திப்பு கூட்டங்களை வந்து நடத்தணும் அப்படின்றத ஒரு திட்டமிட்டிருக்கோம். குடும்பத்தோட வந்து இந்த மாதிரி நிகழ்வுகளை கலந்துக்கிறது என்ன அப்படின்னா, குடும்ப குழந்தைகளை வந்து ஒரு ஒரு நண்பர்களுக்கு வந்து குடும்ப நண்பர்களுக்கு வந்து ஒரு தெரியக்கூடிய அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக வந்து இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இது வந்து தொடர்ச்சியாக நடக்கும். நன்றி.
இது எங்களுக்குள்ள ஒரு நட்பு பாலத்தை மட்டும் வெளிப்படுத்தாம எங்களுடைய குழந்தைகளோட நட்பு பாலத்தை வெளிப்படுத்துது. அதுல எங்க குழந்தைகளுக்கு உறவினர்களோட அல்லாம எங்களோட நண்பர்களோட குழந்தைகளும் மாற்றி மாற்றி அவங்களோட ஒரு நண்பர்கள் ஆகும்போது அவங்களோட தொழில் ரீதியாகவும் அவங்களோட படிப்பு ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் ரொம்ப ஒன்றி போகக்கூடிய வாய்ப்பு நிறைய அதிகமா இருக்கு. ஸோ இது மற்றவங்களுக்கு நாங்க முன்னுதாரணமா இருக்கணும். எங்க குழந்தைகளை ஒருத்தர் மாத்தி மற்றவங்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்களை, வாழ்க்கை முன்னேற்ற விஷயங்களை இது எடுத்து சொல்லுவோம். ஸோ இது எங்க குழந்தைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எங்களோட உறவினர்களா நாங்க கருதுவோம். அவங்களும் அந்த ரிலேஷன்ஷிப்பை அடுத்து கொண்டு போவாங்கன்னு நம்பிக்கையில இந்த விஷயம் நடக்குது. ஸோ எங்களோட ரீயூனியன் எல்லாத்துக்கும் ஒரு முன்னுதாரணமான ஒரு யூனியன். Thank you.
இந்த சந்திப்பு நிகழ்வு கெட் டுகெதர் ப்ரோக்ராம்ல அனைத்து ஆசிரியர்களும் வந்து இந்த இதில் கலந்துருக்காங்க. அது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். எங்களுக்கு வந்து ஹெச்ஓடியாக இருந்தவர், இதிலிருந்து அதாவது பிரின்சிபாலாக இருந்தவர் எல்லாருமே இந்த சந்திப்பு கூட்டத்தில் வந்து கலந்துருக்காங்க. நன்றி. இரா ஜெயகணேஷ்.